மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க வந்து இந்த கோல் இதிலிருந்து தவிர்த்து கொள்றதாக இருந்தால் நாம முக்கியமான நாலு விஷயங்களை செய்யணும். என்ன அதுல முதலாவது நல்லா கேட்டுக்கோங்க, ஹிஃப்துல் லிசான். எங்கட நாவிக்கு தானே இதை பாதுகாத்துக் கொள்ளணும். மிக பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான் எங்கட நாவை பாதுகாக்கிறது. குறிப்பாக சில வயசாளிகள் ஒன்று சேர்ந்தா, அதிலே குறிப்பாக அதிகமான பெண்கள் அசருக்கு பின்னால வீட்டில ஒன்று சேர்ந்தா, அல்லது தண்ட கூட்டாளிமார் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்தா, ஒரு கம்பெனியில நாங்க வேலை செய்யக்கூடியவங்க ஒன்று சேர்ந்தா நாவை பாதுகாக்கிறது மிச்சம் கஷ்டம். இந்த அளவுல தான் பிரச்சனை ஏற்படக்கூடிய, பிளவு ஏற்படக்கூடிய, இந்த கோல் பரவக்கூடிய அதிகமான இடங்கள் இந்த இடங்கள் தான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க வந்து மன் சமத நஜா, யார் மௌனமாக இருக்கிறாரோ இவர் வெற்றி பெற்றுட்டார். இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி, யார் அல்லாஹ்வையும் கியாமத்துடைய நாளையும் நம்பியிருக்கிறாரோ ஃபல்யகுல் கைரன், இவர் நலவ பேசட்டும், அவு லியஸ்முத், அல்லது வாய மூடி மௌனமாக இருக்கட்டும். கண்ணியமானவர்களே, இந்த வாயை மூடி மௌனமாக இருக்கிறோம். இன்றைக்கு சமகாலத்தில் கட்டாயமாக பேசப்பட வேண்டிய ஒன்றுதான். இன்றைக்கு எங்கட வாட்ஸ்அப்ல, இன்றைக்கு எங்கட இமோல, இன்றைக்கு இந்த ஃபேஸ்புக்கால நிறைய பேர் இந்த பாவத்தை தெரியாம செஞ்சு கொண்டு இருக்கிறோம். கோல் ஒரு இடத்துல போய் பேசிக்கொண்டு வந்துட்டு அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே கேட்ட மாதிரி அப்படியே அனுப்புறோம். அல்லது இன்னைக்கு குரல் மாத்தி பேசுறதுக்கே ஒருத்தரை பத்தி சொல்லக்கூடிய நேரத்தில் அப்படியே குரல் அந்த டைப்புக்கு எடுத்து அப்படியே நாங்க டைப் பண்ணி அனுப்பிவிடுறோம். கண்ணியமானவர்களை, சமூகம் பிரியுது, குடும்பம் பிரியுது, கணவன் கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுது, பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்குது, பகைமையை உண்டாக்குது, நண்பர்களுக்கு மத்தியில பகைமையை உண்டாக்குது, ஊர்வாசிகளுக்கு மத்தியில மிகப்பெரிய பிளவுகளை உண்டாக்குது, மிக பயங்கரமான விளைவுகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? இந்த நாவு இருக்குதானே, இந்த நாவால சொர்க்கத்துக்கு போறதுக்கு வேணும், இதே நாவால நரகத்துக்கு போறதுக்கு வேணும். அல்லாஹ் குர்ஆன்ல சுருக்கமா சொல்லிட்டான், ஃபஅஸாபஹுமுல்லாஹு பிமா காலு. அந்த மனிதர்கள் என்னென்னவெல்லாம் சொன்னார்களோ அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கையோடு நல்ல விஷயங்கள் அவர்கள் சொன்னார்களோ அதன் மூலமாக அவர்கள் கூலி கொடுக்கப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சிறப்பான கூலியை கொடுத்து சொர்க்கவாதிகளாக மாற்றிவிட்டான். இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வலுஇனு பிமா காலு. அந்த பனு இஸ்ரவேலர்கள் லுஇனு பிமா காலு, அவர்களுடைய அந்த வார்த்தை உபயோகங்கள், மோசமான வார்த்தை பிரயோகங்கள், லுஇனு பிமா காலு அந்த சொன்ன வார்த்தையால அவர்கள் சபிக்கப்பட்டு உலகத்திலேயும் ஆகிரத்திலேயும் சபிக்கப்பட்டு நரகவாசிகளாக மாறிவிட்டார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அதனால தான் சொல்லுவாங்க மார்க்க அறிஞர்கள், ஒரு கூட்டம் வந்துட்டா, நாங்க ஒரு கூட்டம் கூடிட்டோம்னு சொன்னா, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு வெளியே இருந்தாலும் சரி, நிர்வாகத்தில் இருந்தாலும் சரி, நிர்வாகத்துக்கு வெளியே இருந்தாலும் சரி, எங்களோட கொம்பனிலையாக இருந்தாலும் சரி, வாயை பாதுகாத்துக் கொள்ளும். ரெண்டாவது, ஒருத்தர் ஒரு கோல் சப்ஜெக்ட செய்தி எடுத்துக்கொண்டு வராங்க, நல்லா கேட்டுக்கோங்க. தத்கீருல் அவாக்கிப்னு சொல்லுவாங்க இதுக்கு மார்க்க. அப்படின்னா ஒருத்தன் ஒரு கோல் சப்ஜெக்ட் எடுத்துட்டு வாராண்டா நல்லா தெரியும் இந்த சப்ஜெக்ட் அவர் சொல்லி இருப்பார் அல்லது சப்ஜெக்டை சொல்லி இருக்க மாட்டாருன்னு தெரியும். அது அப்படியே எடுத்துக்கொண்டு வாராருன்னா இப்ப இவருக்கு இவருடைய விபரீதங்களை விளங்கப்படுத்தணும். எனக்கு குர்ஆன்ல என்ன தெரியும், எனக்கு ஹதீஸ்ல இதனுடைய விபரீதங்கள் என்ன தெரியுமோ அது அவருக்கு உடனடியாக நாங்க விளங்கப்படுத்தணும். சமூகத்தில் நடந்திருக்கக்கூடிய மோசமான முடிவுகளை அவருக்கு சொல்லி காட்டணும். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் இவர்களிடத்துல ஒரு மனுஷர் வராரு. ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களை பத்தி, உங்களோட ஆட்சியை பத்தி இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மனுஷர் இருக்கிறாரே இப்படி மோசமாக கதைச்சாங்க. பாருங்க, நல்லா படிப்பினையாக எடுத்துக்கோங்க. யாரு சார் எங்கள்கிட்ட வந்தா இப்படி கோல் எடுத்துக்கொண்டு இப்படிதான் நடக்கும். என்ன தெரியுமா?